Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, டெக்னிக்கல் மேன் பவர் அப்படிங்கிற பணிக்கு வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கான ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா 15,000 சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸும் வந்து கட்ட வேண்டாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேகன்சி அப்படிங்கிறத பார்த்தோம்னா 298 வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனல்லேருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். இப்போ ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. டேட்டு பாருங்கள், 11/7/2024 அன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒன் வீக் தான் கொடுத்துருக்குறாங்க. 18/7/2024ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆன்லைன் மோடுன்னு கொடுத்துட்டாங்க. டெக்னிக்கல் மேன் பவர் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான இது வந்து ஒரு டெம்பரவரி ஜாப் தான், அதாவது கான்ட்ராக்டில் தான் இதை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை ஃபுல் டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து நிறைய இது கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு இன்டர்வியூ எப்படி கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அது மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே, அதாவது கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அந்த டேபிள்ஸ் அந்த காலம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, எதுவும் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அந்த விண்டோ பீரியட் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் நல்லா தரோவாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நம்ம வந்து அந்த அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு எதுவும் நம்ம சர்டிஃபிகேட் இப்போ முக்கியமானது கேட்டிருக்காங்க அப்படின்னா அதை நம்ம கொடுக்கல அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளோட ஃபார்ம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு இது வந்து ஒரு பியூர்லி டெம்பரரி ஜாப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது நிறைய இது கொடுத்துருக்குறாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதையுமே பார்த்துக்கோங்க. இதில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, எதுவும் நம்ம கொடுக்குற சர்டிஃபிகேட் எதுவும் தப்பாக இருக்குது அப்படின்னா அதுவுமே நாங்கள் வந்து இதாக்கிடுவோம், ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு கான்ட்ராக்டுவல் பேசிஸ் தான் இந்த ஜாப் இருக்கும். இதை வந்து பெர்மனெண்ட் பண்ண சொல்லி நம்ம எதுவும் கோரிக்கை வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அனைத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுபடி தான் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நம்ம செலக்ட் ஆகி வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து 10 டேஸ்க்கு மேலே லீவ் எடுக்கக்கூடாது. மெட்டர்னிட்டி லீவ் இந்த மாதிரி நிறைய இது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. லீவ் வந்து தரமாட்டோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சில எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்குறாங்க. எப்போல்லாம் நமக்கு வந்து ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நேஷ்னல் ஹாலிடேஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. டியூஸ்டே ஆர் தேர்ஸ்டே வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த candidates is not allowed to take or Friday and Monday வந்து கொடுத்துருக்குறாங்க. எப்போ வந்து லீவ் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதையுமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து வந்து நேம் ஆஃப் the post என்ன, அவங்களுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் என்ன, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நேம் ஆஃப் the post பார்த்தோம்னா டெக்னிக்கல் மேன் பவர்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா 15,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்தோம்னா 298 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு இந்த டெக்னிக்கல் மேன் பவர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 298 வேக்கன்சி வந்து இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதோட ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 39 டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு அந்த டிஸ்ட்ரிக்டோட நேம் கொடுத்துருக்குறாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, டோட்டல் வேக்கன்சி வந்து 298. இதில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வந்து எப்படி கால்குலேட் பண்ணி பிரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்கள் டிஸ்ட்ரிக் பார்த்தோம்னா தென்காசி, மொத்தத்திலே 4 வேக்கன்சி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. Candidates maximum age should not exceed 35 years கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி எப்போ வந்து பேர்ன் ஆகிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது கொடுத்துருக்குறாங்க, அதையுமே பார்த்துக்கோங்க. அடுத்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா candidates must possess BSc computer science, BSc IT, BCA, BE computer science, BTech, MCA, MSc computer science, ME computer science, MTech, MSc IT இந்த மாதிரி தான் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கணும் அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சில இது கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, நில் கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு ஃபீஸும் வந்து இதுக்கு கிடையாது. இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வந்து மற்ற ஜாப்க்கு இதுக்கு முன்னாடி வந்து நம்ம அலுவலக உதவியாளர், அப்புறம் வந்துட்டு மசால்ஜி கிளர்க், இந்த மாதிரி நிறைய போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து எக்ஸாம் வச்சு செலெக்ஷன் பண்ணுறாங்க அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 500 ஃபீஸ் இருந்துச்சு. சம் கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. பட் இந்த இதுக்கு இந்த டெக்னிக்கல் மேன் பவர் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பட் இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிக்ஸ்க்கான ஜாப் தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மோட் ஆஃப் செலெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ப்ரிலிமினரி இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஃபைனல் இன்டர்வியூ, ரெண்டுமே இன்டர்வியூவாக தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அடுத்து இன்டர்வியூக்கான சென்டர் எங்கே இருக்கும் அப்படிங்கிறது வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதையும் வந்து நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸுமே ரீட் பண்ணிவிட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட் தான், இதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸ்னாலுமே இந்த வெப்சைட்டில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. தனியாக வந்து யாருக்கும் வந்து மெசேஜ், மெயில் அந்த மாதிரிலாம் எதுவும் சென்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. டேரெக்டாக அந்த வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. நம்ம அதை பார்த்து இது பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட், நம்ம எப்படி செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் எப்படி அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, the final selection list will be hosted in the Madras High Court website. அதான் ஃபுல்லாகவே பேஸ்ட் ஆன் மெரிட் ஒன்லி தான் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்குமே நாங்கள் அந்த எங்களோட வெப்சைட்டில் தான் அப்டேட் பண்ணுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து final selection will be decided only after இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி தான் ஃபைனல் செலெக்ஷன் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க, இதையும் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்து வீடியோ ரெஃபர் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.